கடைங்கள்லாம் நிறைய போட்டிருக்காங்க. ஏன் பொம்மை எதை எடுத்தாலும் 100 ரூபாயா? எந்த வாட்ச் எடுத்தாலும் 100, நான் 99. பேபி வாட்ச் கண்ணாடி 59, 49. கோயில் நம்ம வேதபுரீஸ்வரர் கோயில். பொறி கடை. கோயிலுனாவே பொரியும் மிச்சரும் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். அதுவும் பொரி உருண்டை ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. இதோ வர வர வரண்ணா, இதோ வந்துட்டப்பா, பார்க்கலப்பா. Okay. Hi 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 hi. உங்கள் பேர் சொல்லுங்க. உங்கள் பேர் சொல்லுங்க. அவர் பேர்
ஹாய், என் பேரு ருத்ரேஷ்.
பேசு. ஓகே.
என் பேர் ராகேஷ்.
எங்கே படிக்கிறீங்க? என்ன படிக்கிறீங்க?
விஸ்டம் ஸ்கூல்ல ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் ஏ செக்ஷன். நானும் விஸ்டம் ஸ்கூல்ல தேர்ட் ஸ்டாண்டர்ட்.
ஓகே. கோயிலுக்கு வந்து எப்படி இருக்கு? கோயிலுக்கு வந்துருக்குது எப்படி இருக்கு?
சூப்பரா.
கோயில் வந்துருக்குது எப்படி இருக்கு?
சூப்பரா.
தேர்லாம் பார்த்தீங்களா? நல்லா இருந்ததா? அப்பா என்ன வாங்கி கொடுத்தாரா?
வாங்கி.
இனிமேல் தான் பார்க்கணுமா? இனிமேல் தான் பார்க்கணும் கடையெல்லாம். ஒன்று வாங்கி நல்லா என்ஜாய் பண்ணுங்க. என்ஜாய் பண்ணுங்க. Okay okay.
அவர்களாலும் சங்கர் அவர்களாலும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற உள்ளது என்பதை பக்தர்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, முதலில் உள்ளே வெளியே உள்ள பக்தர்களுக்கு வழிவிட்டு நிறுத்தி கொண்டிருக்கும் பக்தர்கள் அமைதியாக இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வரும்போதே கை தூக்கிட்டாரு. ஒன்றும் இல்லை, ஒன்றும் ஓகேப்பா.
நன்றி.
ஞாயிற்றுக்கிழமை வந்துடுண்ணா நம்ம கும்பாபிஷேகத்துக்கு.
வந்துடுறேன் வந்துடுறேன் கண்டிப்பாக. ஓகே ஓகேப்பா.
சரி, நான் வரட்டேண்ணா, வாட்ஸ்அப் பண்ணுறேண்ணா.
ஓகே Okay okay. Invitation மட்டும் அனுப்பிச்சு விட்ருங்க. சொல்லுப்பா, கடை அங்கேயே போட்டிங்களா? ரோஸ் மில்க் டெம்பரரியா ரோஸ் மில்க் 20 ரூபாய்க்கே போட்டுக்கிறீங்க போலுதா?
இல்ல இல்ல, டெம்பரரி தான், 4 நாள்.
வணக்கம் வணக்கம் சார். சரி, நான் காமிச்சார் அப்படியே.
அப்படியே இருக்கிறம்மா, அப்படியே இருக்கிறம்மா. ஹாய். நல்லா இருக்கு, நல்லா இருக்குமா. ஆமாம், வீடியோவில் வந்து நான் எப்படி இரு இரு போகிற. இங்கே கொஞ்சம் கூட்டம்லாம் கம்மி தான். ஆக்சுவலாக எல்லாமே தேர் பின்னால் போயிட்டு இருக்கிறதுனால இங்கே கூட்டம் கம்மியாக இருக்குது. தேர் முடிஞ்சு வந்தாங்கன்னா இங்கே இப்போ ஃபுல்லாகவே கூட்டமாக இருக்கும். கடைங்கள்லாம் நிறைய போட்டுட்டாங்க. ஃபுல்லாகவே இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே கடை இருக்குது. எல்லாமே 10 ரூபாய் 20 ரூபாய் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி வாங்கலாம். வீட்டுக்கு உபயோகமான பொருள்லாம் கூட நிறைய இருக்குது. தேவையானதை வாங்கிக்கலாம். நம்ம திருவிழா இந்த மாதிரி வர்றதே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக வர்றது. நம்ம அதுலேயும் இந்த மாதிரி இடம் சின்னதாக ஒரு பர்ச்சேஸும் ஃபேமிலியோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி திருவிழாவோட ஒரு நல்ல விஷயம். கடை வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே 3 நாள் இங்கே இருக்கும். இன்னைக்கு 7ஆம் திருநாள், 8, 9, 10 3 நாளுமே கடைங்க நிறைய இருக்கும். சும்மா பிடிச்சதை பார்க்கலாம், வேடிக்கை பார்க்கலாம், வரலாம், ஏன்னா வேண்டுட்டு வாங்கலாம். நம்ம வேதபுரீஸ்வரர் கோயில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கோயில் நம்ம செய்யாருக்கு திருவத்திபுரத்தில் இருக்குது. ஹாய் மேம். கண்டிப்பாக யூடியூப்ல வந்துடும், யூடியூப்ல வந்துடும். இன்ஸ்டா. ஓகே, நன்றி நன்றி. ஓகே, தலையை கழட்டிடுற மாதிரி மாட்டி விட்டு, தலையை குழந்தை கழட்டிடுற மாதிரி மாட்டி விட்டு.
ஹரே நம சிவாய, ஹரே நம சிவாய, ஹரே நம சிவாய, ஹரே நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஏத்துனாங்க, ஏத்துனாங்க. யூடியூப்ல போடுறோம். ஆமாம்மா, CheyyarSiva ID. ஒரு ஹாய் மட்டும். ஆமாம்,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, ஓம் நம சிவாய.
YouTube okay sir.
ஆ சார் வணக்கம் வணக்கம்.
நம சிவாய
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஓகேண்ணா, ஓகே.
Hi bro, how are you?
hi hi. நல்லா இருக்கேன்ப்பா, நல்லா இருக்கேன்.
நீங்க நம்ம செய்யாறு புதுசா நல்லா சூப்பரா சொல்றீங்க.
Thanks
அதனால உங்களுக்கு ஒரு gift தான்.
thanks bro, thanks bro.
நான் உங்களுக்கு subscriber.
Okay okay, thanks.
சரிண்ணா.
Hi hi வணக்கம்.
நான் ரொம்ப நாளா பார்க்க
சில பேர் போய் பார்க்க முடியாதவங்க இந்த மாதிரி யூடியூப்பில் பார்த்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாண்ணா.
அது ஒரு நல்லதாக இருக்குது.
நிறைய பேரால் வர முடியாது இல்லைண்ணா.
வர முடியாதவங்களுக்கு அது ஒரு நல்ல இதுவாக இருக்குது.
ஹாய்.
போன வருஷம் போய் வந்தேன் சார், நம்ம இந்த வருஷம் போக முடியல.
ஆமாம்
இப்போ நீங்கள் அனுப்பிச்சது நான் பார்த்தேன் அப்போ தான்.
ஆமாம், கண்டிப்பாக. சரி வரேன், நான் அப்படியே பார்த்துட்டு வரேன். ஹாய். ஓகேண்ணா, ஓகே. சூப்பர்மா, சூப்பர். ஹாய் சொல்லு. என்னடா வீடியோவில் காமிக்கிட்டா வேணாமா? ஆ யாருப்பா யாருப்பா? ஓ நான் தான்டா, நான் தான்டா. பாய் பாய். Hi hi.
என்னண்ணா டிவியில் அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு விட்டுறோம். ஆ ஆ வணக்கம் வணக்கம்ப்பா வணக்கம்ப்பா வணக்கம். பாய்ப்பா, பார்த்துப்பா பார்த்துப்பா. பேசுறீங்களா? ஹாய்டா ஹாய்டா ஹாய்டா. இங்கே சுற்றிட்டு.
அருகில் செய்யாறு. மஞ்சள் நீராட்டு விழா, காதணி விழா, பிறந்தநாள் உள்ளிட்ட அனைத்து நிகழ்வுகளுக்கும்
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வகைகள் அனைத்தும் தயார் செய்து ஆர்டரின் பேரில் செய்து தரப்படுகிறது. உங்கள் சரவணா ஈவென்ட் மேனேஜ்மெண்ட், ஆற்காடு சாலை, அரசினர் கலைக்கல்லூரி எதிரில் செய்யாறு. சோடியாக் பவர் சிஸ்டம், பெரியார் சிலை அருகில் செய்யாறு. டூ வீலர் ஃபோர் வீலர் பேட்டரிகள் மற்றும் இன்வெர்டர் பேட்டரிகள் சிறந்த விலையில் தரமாக வாங்க அன்போடு அழைக்கின்றோம். சோடியாக் பவர் சிஸ்டம், பெரியார் சிலை அருகில் செய்யாறு.
ஹாய், நீங்கள்
ஆமா, வாங்க. எந்த பொருள் எடுத்தாலும் 20 20 20.
வணக்கண்ணா வணக்கம் வணக்கம்.
வழங்கப்படுகிறது. வட்டி விகிதம் 75 பைசா மட்டுமே. மிக குறைந்த வட்டியில் வீட்டுக்கடன், வாகனக்கடன் வழங்கப்படும். கிளை மேலாளர், பஞ்சாப் நேஷனல் வங்கி, லோகநாதன் தெரு, பழைய காஞ்சிபுரம் சாலை, செய்யார் கிளை. சிவா மருத்துவ ஆய்வகம் அனைத்து பரிசோதனைகளும் மிக துல்லியமாக குறுகிய நேரத்தில் குறைந்த கட்டணத்தில் செய்து தருகிறோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். திருவண்ணாமலை மாவட்டத்திலேயே NABL அங்கீகாரம் பெற்ற ஒரே ஆய்வகம் உங்கள் சிவா மருத்துவ ஆய்வகம் மட்டுமே. உங்கள் குவாலிட்டி பவர் சிஸ்டம் இப்போது வெற்றிகரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. நந்தினி பேட்டரிகளில் திருவண்ணாமலை மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அங்கீகாரம் பெற்ற மொத்த விற்பனையாளர் பேட்டரிகள் மற்றும் ஆர்ஓ சிஸ்டம் வாங்க அன்போடு அழைக்கின்றோம்.
மாட்டிடா.
Quality power system, Arani road, bypass junction, தீயணைப்பு நிலையம் அருகில் செய்யாறு மற்றும் பாண்டியன் தெரு, bypass road, Cheyyar.
New Siva grand textiles and readymade 3000 ரூபாய்க்கு மேல் ஜவுளி வாங்கும் நபர்களுக்கு குலுக்கல் முறையில் முதல் பரிசாக ஒருவருக்கு ராயல் என்ஃபீல்ட் பைக் இலவசம். New Siva grand textiles and readymade bus நிலையம் அருகில் செய்யார். கீதா சில்க் சாரி தரமான காஞ்சி பட்டு மற்றும் அனைத்து பட்டு ரகங்கள், அனைவருக்கும் ஏற்ற ஜவுளி ரகங்கள் மிக மிக குறைந்த விலையில் ஒரே இடத்தில் வாங்க அன்போடு அழைக்கின்றோம். பெண்களுக்கு கைத்தறி, காட்டன், டிசைனர், ஃபேன்சி மற்றும் பூனம் சேலைகள் கிடைக்கும். கீதா சில்க் சாரீஸ், ஆரணி சாலை, நேரு நகர் அருகில், செய்யாறு. அமுதம் தங்க மாளிகை, BIS hallmark தங்க நகைகள் 1 கிராம் வெள்ளி 1 கிராம் மாளிகை செய்யாறு. LN World Fancy and Stationery Store. பெண்களுக்கு தேவையான புத்தம் புதிய மாடல்களில் ஃபேன்சி பொருட்கள், 5 ரூபாய் கப்பல், திருமண வளையல் செட்டிங் மற்றும் தரமான சுடிதார் டாப்ஸ் வகைகள் 150 ரூபாய் முதல் கிடைக்கும். 250 ரூபாய்க்கு சாரி ஃப்ரீ பிளீட்டிங் செய்யப்படுகிறது. LN World Fancy and Stationery, Arani சாலை, தீயணைப்பு நிலையம் அருகில், செய்யாறு.
Lakshmi electronics sales and service செய்யாறில் உங்கள் இல்லத்தையே அதிர வைக்கும் சவுண்ட் குவாலிட்டியுடன் 5.1, 7.1 Dolby DTS home theatre
போட்டாரா?
தங்க மாளிகை, BIS hallmark தங்க நகைகள் 1 கிராம் டிஆர் வெள்ளி 1 கிராம் 306 ரூபாய் மட்டுமே. அமுதம் தங்க
வணக்கம் வணக்கம். ஏய், நான் தான்டா, நான் தான்டா, அது நான் தான்டா, நான் தான்டா. என்ன அதுக்குள்ள எங்கே இருக்கிறீங்க? அதுக்குள்ள எங்கே இருக்கிறீங்க?
இருக்கிறது. ஆன்லைன் விலையை விட 5% குறைந்த விலை. மொபைல் போன்கள் தவணை முறையில் வாங்க மிக மிக சிறந்த இடம் ஸ்ரீ குமரன் மொபைல் செய்யாறு. அரசு மருத்துவமனை எதிரில் காந்தி டாக்டர் காம்ப்ளெக்ஸ் செய்யாறு. தரமான சன்ரைஸ் நிறுவனத்தின் அங்கீகாரம் பெற்ற விற்பனையாளர் உங்கள் MMPPC store, bypass சாலை, சிவராஜ் திருமண மகால் எதிரில் செய்யாறு. MMPPC store, bypass சாலை, சிவராஜ் திருமண மகால் எதிரில் செய்யாறு.
தங்க மாளிகை, BIS hallmark தங்க நகைகள் 1 கிராம் 7400 மட்டுமே. டிஆர் பிராண்ட் வெள்ளி 1 கிராம் 96 ரூபாய் மட்டுமே. அமுதம் தங்க மாளிகை, செய்யாறு.
Sri Mahalakshmi gas agency, Meena gas 17, 21, 33 kilo அளவுகளில் சிலிண்டர்கள் கிடைக்கும். கேட்டரிங், ஹோட்டல், திருமண மண்டபம், தொழிற்சாலைகளுக்கு உடனடியாக கேஸ் சிலிண்டர்கள் கிடைக்கும். முன்பணம் இல்லாமல் குறைந்த விலையில் வணிக பயன்பாட்டு சிலிண்டர்கள் உடனுக்குடன் கிடைக்கும். அணுகவும் Sri Mahalakshmi gas agency, Meena gas, Arcot சாலை, அரசு மருத்துவமனை எதிரில் செய்யாறு. நாலந்தா CBSE பள்ளி நாளை கற்றல் மையம், பழைய RTO அலுவலகம், ஆரணி, செய்யாறு.
ஹாய் மேடம்,
தேர்வுக்கான அட்சய பத்திரம், அனுபவமும் திறமையும் வாய்ந்த ஆசிரியர்கள், அத்யாதீன ஆய்வக வசதி, NCVT அங்கீகாரம் பெற்ற நிறுவனம், கேம்பஸ் இன்டர்வியூ மூலம் உடனடி வேலைவாய்ப்பு கடந்த பல ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. செய்யாறு ITI, Arani சாலை, செய்யாறு. திருவனந்தபுரம் நகர கூட்டுறவு
ஆ ஹாய் குட்டிமா, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஹாய், என்ன வாங்கினீங்களா? பாருங்கப்பா, பாரு, இங்கே வந்து கூட படிப்பு தான் பசங்களுக்கு, அதான் வாங்கி கொடுக்குறீங்க. ஓகே, ஹாய் சொல்லுங்க, ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய். பசங்க ஒன்றும் புரியல. ராஜேஷ், ஹாய் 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 குட்டிமா. அம்மா கூடுங்க. ஹாய் ஹாய்
மக்கள் நாட்டை மக்கள்.
என்ன? ஆ
பெரிய குத்தம் உட்காந்து அவரு எடுப்பா. பெரிய குத்தம் உட்காந்து எல்லாம் பார்த்து எடுப்பா. பிளாஸ்டிக் பொருள்லாம் போடு.
மீனக்கா இதெல்லாம் பண்ணுங்கிறான். ஓகே ஓகேண்ணா, ஓகே. ஹாய் ஹாய் ஹாய்
பாய் காமிச்சாம்பா.
ஹாய்டா.
நான் சொல்லு.
நான் தாம்மா, நான் தாம்மா, நான் தான். ஓடிச்சு. ஹாய் ஹாய் ஹாய். நான் சொன்னா தானே குழந்தை ஹாய் சொல்லும். ஆ ஆ ஹாய் பண்ணோம். வணக்கம் வணக்கம். கண்டிப்பா கண்டிப்பா. ஹாய். ஏன்னா கூப்பிட்டு விட்டு ஏன்னா ஓட்டான். யாருமா? யாரா? பார்.
கண்ணாடி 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 கண்ணாடி.
ஆ நில்றா, முன்னாடி வாங்கடா. ஆ ஹாய் ஹாய்.
ஹலோ.
இவ சூப்பரா. ஆமாம் ஆமாங்க, ஆமாம் ஆமாங்க, ஆமாம். இந்த வந்துட்டேன், ஒரே நிமிஷம் அப்படி பயங்கரமாக ஸ்டைலாம் பண்ணுது. ஓகேடா. ஆ மாட்டிக்கினா. ஹாய்.
ஹாய் ஹாய்டா குட்டி, இருமா இருங்க, இரு இரு, வர வர வர. நல்லா இருக்கு. ஹாய் சாய் சொல்லு. ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு ஹாய் சொல்ல எப்படி இருக்குது? ஹாய். ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து அது சாப்பிட்டுட்டு இருக்கா வேற. சரிங்க. அவனை ஏடா ஏற்றி விட்றீங்க? ஆ ஆ ஐஸ் வாங்குற மாதிரி வீடியோ எடுக்கணுமா? அவர் எடுக்கணுமா? டீ போண்டால் தான் கூட்டமாகுது எல்லாத்துலையும். அண்ணா வணக்கம் வணக்கம். Hi hi sir, hi சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. ஆ வணக்கம்.
பேட்டரிகள் குறைந்த விலையில் தரமாக வாங்க அன்போடு அழைக்கிறோம். பெரியார் சிலை அருகில் செய்யாறு.
தங்க மாளிகை BAS hallmark தங்க நகைகள் ஒரு கிராம் 204 ரூபாய். டிஆர் பிராண்ட் வெள்ளி ஒரு கிராம்
எடுக்கலப்பா, எடுக்கல எடுக்கல, எடுக்கல.
தங்க மாளிகை செய்ய பஞ்சாப் நேஷனல் வங்கி அனைத்து வேலை நாட்களிலும் துரித நேரத்தில் நகைக்கடன் வழங்கப்படுகிறது. கிராமிற்கு ரூபாய் 6000 வரை வழங்கப்படுகிறது. வட்டி விகிதம் 75 பைசா மட்டுமே.
வேணாமா? ஹாய் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு,
மிக குறைந்த வட்டியில் வீட்டுக்கடன், வாகன கடன் வழங்கப்படும். கிளை மேலாளர் பஞ்சாப் நேஷனல் வங்கி, லோகநாதன் தெரு, பழைய காஞ்சிபுரம் சாலை, செய்யாறு கிளை.
ஹாய். டோடா டோடா டோடா.
சிவா மருத்துவ ஆய்வகம் அனைத்து பரிசோதனைகளும் மிக துல்லியமாக குறித்த நேரத்தில் குறைந்த கட்டணத்தில் செய்து தருகிறோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். திருவண்ணாமலை மாவட்டத்திலேயே NABL அங்கீகாரம் பெற்ற ஒரே ஆய்வகம் உங்கள் சிவா மருத்துவ ஆய்வகம். பேட்டரிகளின் திருவண்ணாமலை மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அங்கீகாரம் பெற்ற மொத்த விற்பனையாளர்
ஃபுல்லாக எடுத்துன்னு இருப்பாங்க. அதான் வேலையே,
வாங்க அன்போடு
அதான் வேலையே, வீடியோ எடுக்க தான் வேலையே.
ஆரணி ரோடு பைபாஸ் ஜங்ஷன் தீயணைப்பு நிலையம் அருகில் செய்யாறு மற்றும்
ஆயிடா ஆயிடா. டேய் இங்கே பாடுறா.
New Siva grand textiles and readymade 3000 ரூபாய்க்கு மேல் ஜவுளி வாங்கும் நபர்களுக்கு குலுக்கல் முறையில் முதல் பரிசாக ஒருவருக்கு ராயல் என்ஃபீல்ட் பைக் இலவசம்.
அவன் கொஞ்சம் கொஞ்சம் வரானே அவன்.
New Siva grand textiles and readymade bus நிலையம் அருகில் செய்யாறு. கீதா சில்க் சாரீஸ் தரமான காஞ்சி பட்டு மற்றும் அனைத்து பட்டு ரகங்கள் அனைவருக்கும் ஏற்ற ஜவுளி ரகங்கள் மிக மிக குறைந்த விலையில் ஒரே இடத்தில் வாங்க பெண்களுக்கு கைத்தறி, காட்டன், டிசைனர், ஃபேன்சி மற்றும் பூனம் சேலைகள் கிடைக்கும்.
நல்லா இருக்கு. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
கீதா சில்க் சாரீஸ், ஆரணி சாலை, நேரு நகர் அருகில், செய்யாறு.
பாக்குறீங்களா? சேனல்ல பாக்குறீங்களா?
தங்க நகைகள் ஒரு கிராம் 6400 மட்டுமே. டிஆர் பிராண்ட் வெள்ளி ஒரு கிராம் 96 ரூபாய் மட்டுமே.
கடுமாக்கி நீ போ.
தங்க மாளிகை செய்யாறு. LN world fancy and stationery store. பெண்களுக்கு தேவையான புதிய மாடல்களில் ஃபேன்சி பொருட்கள், 5 ரூபாய் கம்மல், திருமண வளையல் செட்டி மற்றும் தரமான இதர பிளாஸ்டிக் வகைகள் 150 ரூபாய் முதல் கிடைக்கும்.
வாங்க வாங்க வாங்க, நில்லுண்ணா நில்லுண்ணா. ஹாய் ஹாய். இங்கே பாடுறா, இங்கே பாடுறா.
250 ரூபாய்க்கு சாரீஸ் ஃப்ரீ பிளேட்டிங் செய்யப்படுகிறது. LN world fancy and stationery, Arani சாலை, தீயணைப்பு நிலையம் அருகில், செய்யாறு.
Lakshmi electronics sales and service.
Hi hi.
Hydraulic பேனல்களுடன் கூடிய ஆடியோ சிஸ்டம், ஸ்பீக்கர், ஹெட்லைட்.
சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சேனல் நம்ம?
CheyyarSiva channel.
எல்லாம் பார்ப்பீங்களா என்னோட சேனலு? ஓகே. ஏய், நீங்களாம் வந்தீங்களாடா? பாய் பாய் பாய்.